ஆண்டவர் சொல்லுகிறார், 2024ஆம் ஆண்டை காட்டிலும் இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு தர வேண்டிய எல்லா நன்மைகள், நீங்கள் தேவ சமூகத்தில் கேட்டிருக்கிற எல்லா விண்ணப்பங்கள், எல்லா ஜெபத்திற்கும் இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பதில் கொடுப்பாராக. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? என் கூட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. முடிவில்லாதவரே, நல் முடிவை நமக்கு தருபவரே, என்னுடைய விண்ணப்பத்திற்கும் என்னுடைய கண்ணீருக்கும் பதிலை தருபவரே. விசுவாசத்தோடு முழு நம்பிக்கையோடு யாரெல்லாம் தேவ சமூகத்தில் பாடி கர்த்தரை துதிக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமாய் நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் தருவது மிக மிக நிச்சயம். சேர்ந்து பாடுவீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முடிவில்லாதவரே, நல் முடிவை தருபவரே, முடிவில்லாதவரே, நல் முடிவை தருபவரே, விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே, விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே, புகலிடமே மறைவிடமே சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே உம்மை என்னாலும் ஆராதிப்பே. புகலிடமே மறைவிடமே சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே உம்மை என்னாலும் ஆராதிப்பேன். இதுவரை நடத்தின எபினேசர் நீர் தான் ஆண்டவரே, இனிமேலும் எங்களை என்னாலையும் நடத்துருவீங்க ஆண்டவரே அப்படின்னு தேவ சமூகத்தை சொல்வீர்களானால் கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாய் அவர் நம்முடைய கரங்களை பிடித்து நம்மளை கைவிடாமல் ஆண்டவர் உங்களை நடத்துவாராக. சேர்ந்து பாடுவீங்களா? என்னோட சேர்ந்து பாடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இதுவரை நடத்தின எபினேசர் நீரே என்னாலும் நடத்திடுவீ, இனிமேலும் தாங்கும் கரமும் உடையதே என்றென்றும் காத்திடுவீ. இதுவரை நடத்தின எபினேசர் நீரே என்னாலும் நடத்திடுவீர், இனிமேலும் தாங்கும் கரமும் உடையதே என்றென்றும் காத்திடுமே. புகலிடமே மறைவிடமே சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே உம்மை என்னாலும் ஆராதிப்பே.
புகலிடமே என் மறைவிடமே, சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே, உம்மை என்னாலும் ஆராதிப்பே. முடிவில்லாதவரே, சேர்ந்து பாடுவோமா? முடிவில்லாதவரே நல் முடிவை தருபவரே, விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே, விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே, ஓங்கிய புயமும் அடைக்கலம் நீரே, வலுவாமல் காத்திடுவீர். ஒருவராய் பெரிய காரியம் செய்வீர், ஒத்தாசை அனுப்பிடுவீர். சேர்ந்து பாடுங்க. ஓங்கிய புயமும் அடைக்கலம் நீரே, வலுவாமல் காத்திடுவீர். ஒருவராய் பெரிய காரியம் செய்வீர், ஒத்தாசை அனுப்பிடுவீர். புகலிடமே மறைவிடமே, சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே, உம்மை என்னாலும் ஆராதிப்பே. புகலிடமே மறைவிடமே, சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே அக்களிப்பே, உம்மை என்னாலும் ஆராதிப்பே. இந்த பாடல் வரி சொல்ல பார்த்தீங்களா, முடிவில்லாதவரே, நல் முடிவை தருபவரே, என் கண்ணீருக்கும் என் ஜபத்திற்கும் பதிலை ஆண்டவர் அளிக்கிறவரே. சேர்ந்து பாடி நல்ல ஒரு மனதோ நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற அந்த 2024ஆம் ஆண்டில் மட்டுமல்ல, வருடங்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம், மாதங்கள் மாறலாம், வாரங்கள் கூட மாறலாம், சூழ்நிலையில் கூட மாறலாம். ஆனாலும் நம்முடைய தேவன் ஒரு நாள் அவர் மாறாதவராக இருக்கிறார். ஒரு நாள் அவர் முடிவில்லாதவராய் நம்மளோடு கூட என்றென்றுமா ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரை பார்த்து நல்ல இரண்டு கரங்களை உயர்த்தி சேர்ந்து பாடி ஆண்டோட நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? முடிவில்லாதவரே நல் முடிவை தருபவரே, என் விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே. யாரெல்லாம் கேட்குங்களோ அவரோட வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாய் இந்த வருஷத்துல ஒரு முடிவு உண்டு. நிச்சயமா இந்த வருஷத்துல ஒரு ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறதான ஒரு தெய்வம் நம்மளோடு கூட உண்டு. ஒரு நாள் விசுவாசத்தை தளர்ந்து போக விடாதீங்க. ஒரு நாள் கர்த்தர் மேல் வச்சிருக்கிற நம்பிக்கையை ஒரு நாளும் அந்த நம்பிக்கை அவன் நம்பிக்கையை மாறாதபடிக்கு கிறிஸ்துவுக்குள்ள நீங்கள் வைராக்கியமாக இருப்பீர்களானால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய ஜெபத்திற்கும் உன்னுடைய கண்ணீருக்கும் நீங்கள் பட்ட பிரயாசத்திற்கும் இந்த வருஷத்துல இந்த மாசத்திலே கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் பதிலை தருவாராக. சேர்ந்து ஆண்டோட பாடுமா? விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே, என் விண்ணப்பத்திற்கும் கண்ணீருக்கும் பதிலை அளிப்பவரே. ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, நன்மைகளை செய்யுங்க ஆண்டவரே. விண்ணப்பத்திற்கும் ஜெபத்திற்கும் பிரயாசத்திற்கும் அலைச்சல்கள் எல்லாவற்றிற்கும் கர்த்தர் நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் இந்த 2025ஆம் ஆண்டில தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய ஜனத்திற்கு நீங்க தந்து தம்முடைய ஜனங்களை, தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் மேன்மைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.